அட்டட்டா, இது ஒரு திரும்பக்கூடாது. ஓகே, தமிழ் என்னமோ ஒரு பிடிஎஃப் கிடச்சிது. இது என்ன நம்ம பார்ப்போம். இலக்கணம், மொழியின் வகைகள் என்னென்ன? தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. ஓகேவா? மொழியின் வகைகள் என்ன? தனியாக இருக்கலாம், தொடர்ந்து இருக்கலாம், இல்லை காமனாக இருக்கலாம். ரைட். அடுத்தது தொடர் வகைகள், தன்வினை தொடர், பிறவினை தொடர், ஃபர்ஸ்ட் பர்சன் செகண்ட் பர்சன் நினைக்கிறேன், வினா தொடர், செயப்பாட்டு வினை தொடர், மரபு தொடர், அடுக்கு தொடர், வெளித்தொடர், உணர்ச்சி தொடர், எதிர்மறை வினை தொடர், செய்வினை தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், தொகை நிலை தொடர்கள். மொத்தம் 13 தொடர் வகைகள் இருக்குது. ஓகேவா? தொகை நிலை தொடர் 6 வகைப்படும். தொகை நிலை தொடர்னா என்ன? வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. வேற்றுமை 8 வகைப்படும். ரைட்டு. ஆக்சுவலி இது வந்து கொஞ்சம் கண்டென்ட் தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்குமோ, பார்ப்போம். முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை எனப்படும். இதற்கு உருபு இல்லை. இரண்டாம் வேற்றுமை ஐ. ஆமாம், ஐயால் கோ இன் அது கண். ஆமாம், அதில் ஐ வந்து இரண்டாம் வேற்றுமை, கு ஆல் குவால் மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை வந்து இன் கு, ஐயால் கு இன் அது கண். கு வந்து ரெண்டுலேயுமே வருது. ஓகே, அது இந்த இன்னு இன்னு ஏன் இங்கே ஆட் பண்ணியிருக்காங்களா? அது கண். I think இவங்க இது ஏதோ இது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருவோம். சரி, இப்போ எனக்கு வந்து என்னன்னா இந்த டாப்பிக்கும் கொஞ்சம் புரியல, இதுவும் புரியலை. இங்கே போகலாம். வேற்றுமை தொடர். ஓகேவா? வேற்றுமை தொகையில் வந்து நம்ம இந்த முதல் 8 வேற்றுமை இருக்குது. அதில் முதல் வேற்றுமை, முதலுக்கும் கடைசிக்கும் வந்து வேற்றுமை உருபு வந்து இல்லை. ஓகேவா? முதல் வேற்றுமை வந்து எழுவாய். முதல்ல நம்ம எழுவணும், எந்திரிக்கணும், அப்போ தான் அது முதல் வேற்றுமை. அந்த மாதிரி கிட்டத்தட்ட. ஓகே, ஃபஸ்ட்டு எந்திரிக்கணும் அப்படின்னு வச்சுக்கலாம். இரண்டாம் வேற்றுமை வந்து ஐயால் கூயின் அதுக்கண். ஓகேவா? இது வந்து தப்பு தான். I all கூ, இதுக்கு வந்து இன், இதுக்கு வந்து அது, சாரி கூ இன் அது கண், கரெக்டு தான். ஓகேவா? ஐயால் கூ இன் அது கண். ஓகேவா? இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஏழாம் வேற்றுமை கண்ணா. இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் நம்ம எங்கே பார்க்குறோன்னா இங்கே போகிறோம். Load please. S, இதில் வந்து முதல் வேற்றுமை இது இல்லையா, இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ. இதுக்கெல்லாம் எக்ஸாம்பிள் இருக்குமே, எங்கங்க எக்ஸாம்பிள்? இங்கே பால் பருகினான். ஓகே, பாலை பருகினான், அது வந்து மறைஞ்சு வந்திருக்கா? இது வந்து ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா வேற்றுமை உருபுகள் மறைந்து தொக்கி வருவது. தொக்கிறதுனா என்னது? தொக்கினா மறைதல்னு அர்த்தம். ஓகேவா? வேற்றுமை தொகையாகும். வேற்றுமை பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படும் பொருள் முதலாக வேறுபடுத்தும். அவ்வாறு வேறுபடுத்தும் எழுத்து அல்லது சொற்கள் வேற்றுமை உருபுகள். அதாவது என்ன செய்கிறோம் அப்படின்றது வந்து இது மறைஞ்சு வர்றதை வச்சே நம்ம வந்து அது என்ன செய்யலை இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? அது வந்து வேறையாக மாற்றி கொடுக்குது. எழுதியிருக்கிறது ஒன்று, ஆனால் அது உள்ளே மறைஞ்சதுனால இது வேறு மாதிரி மாற்றி மீனிங்கே மாற்றிடுது. ஸோ அது வந்து வேற்றுமை தொகையா, வேற்றுமை உருபுகள். அந்த வார்த்தைகள் ரெண்டு சொற்களுக்கு நடுவில் மறைஞ்சு வந்தால் வேற்றுமை தொகை, தொக்கி வந்திருக்கா வேற்றுமை தொகை. ஓகேவா? 8 வேற்றுமைகளில் முதல் மற்றும் எட்டாம் வேற்றுமைக்கு உருபு இல்லை. மொத்தம் உருபு 6 இருக்குது, ஆனால் 8 தொகை இருக்குது.
உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும் உடன் தொக்க தொகையும் தொகை மற்றும் தொகாநிலை தொடரின் ஒரு அங்கம். 6 வேற்றுமை உருபுகளில் ஏதேனும் ஒரு உருபும் பயனும் மறைந்து வருவது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை ஆகும். எடுத்துக்காட்டு பணப்பை, பணத்தை கொண்ட பை. அதாவது இது பார்த்தீங்களா, இது ஈஸியாக தான் இருக்குது. இது என்ன சொல்கிறாங்கன்னா உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா என்னென்னா, உருபுனா இந்த ஐயால் கூயின் அதுக்கான அந்த அந்த உருபு. ஓகேவா? உருபும் இருக்குது, அந்த செயல் அந்த என்ன பொருள் வருதோ அதுவுமே மறைஞ்சு வந்துடும். ஒன்றுமே இல்லை. பணப்பை, பணப்பை அப்படின்னா என்ன அர்த்தம்? பணத்தை உடைய பை. ஐ ரெண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. உடைய பை, கொண்ட பை இருக்குது இல்லையா, அந்த உடைய அந்த அந்த வார்த்தை அந்த பொருளும் மறைஞ்சதுனால அது உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. ஓகேவா? ஸோ இதில் வந்து நம்ம வேற்றுமை உருபுகள் முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, அது பரவாயில்ல குவின் அதுக்குன்னு வந்துருச்சு. இதில் வந்து சரி, இதில் எனக்கு வந்து இந்த முதல் வேற்றுமை தான் கொஞ்சம் எழுவாய் வேற்றுமை மட்டும் கொஞ்சம் தெரியணும். எழுவாய் வேற்றுமைனா ஒன்றுமே இல்லை, தானாக எழுந்துச்சு நிற்கிது. எந்த வேற்றுமை உருவும் மறைஞ்சு இல்லாமல் இது தானாகவே வருது. இதனால் முதல் வேற்றுமை பெயரையும் வினாவையும் வினையாக கொண்டு முறிகிறது. ஓகே. அவற்று கருத்தாவாய் நிற்பதே அதன் பொருளாகும். ஓகே, எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லுங்கள் பார்க்கலாம். பொருண்மை சுட்டல். ஆ உண்டு, மன்னர் வாழ்க, பாம்பு கிடந்தது, அவன் யார்? இதை வந்து நீங்கள் பாம்பு கிடந்தது, ஓகேவா? பாம்பை கிடந்தது, பாம்புக்கு கிடந்தது அப்படிலாம் இதை சொல்ல முடியுமா? ஒன்றுமே சொல்ல முடியாது. எதுவுமே மறைஞ்சு வரல. அப்போ அது வந்து முதல் இது. ஓகேவா? ம் ம் ரைட். இப்போ நம்ம எங்கே போகிறோம்? ஓகே, எழுவாய் வேற்றுமை என்ன போகிறோம்? உருபு இல்லை. ரைட்டு. இரண்டாம் வேற்றுமை ஐயால், ஐக்கு இதுக்கு ஒன்று ஒன்றுக்கும் எக்ஸாம்பிள் பார்த்தேனே. பாருங்க, இரண்டாம் வேற்றுமை தொடரில் பார்த்தீங்களா, மரத்தை வெட்டினான். அங்கே மரம் வெட்டினான், மரத்தை வெட்டினான், அந்த மாதிரி. ஓகே, ஓப்பனாக வந்துச்சா? இது இரண்டாம் வேற்றுமை தொடர். வேற்றுமை தொகையாக இருந்துச்சுன்னா மரம் வெட்டினான் வந்திருக்கும். ஐ ஆளுக்கு மண்ணால் செய்த குடம், கரும்பிற்கு வேலி, கரும்பு வேலி, கரும்பிற்கு வேலி, மண் குடம், மண் குடம்னு சொல்லியிருந்தா என்ன அர்த்தம்? மண்ணால் செய்த குடம். அப்போ அது வந்து மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையாக வரும்னு நினைக்கிறேன். காக்கையின் கரியது களம், களம் பழம். ஓ, அதோட கருப்பாக இருக்குமா அது? ஐயால் கு இன், இன்னில் வருது. காக்கையை விட இன் அப்படின்றது வந்து கம்பேரிங். சாத்தனது வீடு, இவனோடது அப்படின்னு சொல்கிறது. ஓகே, ஏழாம் வேற்றுமை தொடர் வந்து வீட்டின் கண் அப்படின்னு என்னது? ஏதோ சொல்லியிருக்காங்க பாருங்க. வேற்றுமை தொடர்கள் இது எல்லாமே. அதுவே மரம் வெட்டினான்னு வந்துச்சுன்னா அது வந்து வேற்றுமை தொகையாக மாறிடும். கரும்பு வேலின்னு வந்துச்சுன்னா வேற்றுமை தொகையாக மாறிடும். ஓகேவா? ஓகே, இதில் எனக்கு இந்த வீட்டின் கண் இருந்தான் ஏழாம் வேற்றுமைக்கு எக்ஸாம்பிள் மட்டும், சாரி, எட்டாம் வேற்றுமை என்னது? விழி வேற்றுமை. ஒருத்தரை விழிக்கிறது, விழிக்கிறதுனா அந்த மலையாளத்துலேயுமே ஒரு கூப்பிடுறது. ஓகேவா? தொல்காப்பியர் வந்து, தொல்காப்பியர் தான் எட்டாக மாற்றிவிட்டாரு. தொல்காப்பியருக்கு முன்னாடி ஏழாக தான் இருந்துச்சு. அவர் இந்த எட்டாவது வந்து என்னன்னு சொல்லியிருக்காருன்னா கூப்பிடுறதுக்கு கூட்டியிருக்கிறாரு. ஓகே, ஒன்றுமே இல்லை. எட்டாம் வேற்றுமைனா விழிக்கிறதா, ஒருத்தவங்களை கூப்பிட்றதா. இப்போ வந்து மகனை வந்து கூப்பிடணுன்னா மகன் வா, மகனேன்னு தானே கூப்பிடுவோம். மகன் வானா கூப்பிடுவோம், மகனேன்னு கூப்பிட்றோம்ல, அந்த வார்த்தை வந்து அப்படி மாறுது. ஓகேவா? அந்த இதுதான் எட்டாம் வேற்றுமை. ஓகேவா? அதை வந்து தொல்காப்பியருக்கு முன்னாடி அதை வந்து பெயரது விகாரம், அந்த பெயர் வந்து விகாரமாகி மாறி வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லைக் அதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிள்லாம். இப்போ அந்த சோழனை நீங்கள் என்னென்னு கூப்பிடுவீங்க? சோழா அப்படின்னு தானே அந்த கவிஞர்கள்லாம் வந்து பையாது எல்லாமே சோழா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி. இல்லை அண்மையாக இருக்கிறது பக்கமாக கூப்பிடணும்னா சோழ வேந்தே, சோழ வேந்தே அந்த மாதிரி தானே கூப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம். ஓகேவா? சேரனுக்கெலாம் வந்து சேரா, இல்லை சேரமான் வந்து சேரமானாக தான் இருக்கும், சேரமானான்லாம் கூப்பிட மாட்டாங்க. அது வந்து அதோட இயல்புலேயே இருக்குது. சரி, போதும். ஓகே, ரைட்டு. இப்போ இதில் வந்து ஒரு மிஸ்டேக் இருக்குது, கண்டுபிடிப்போம். உருபி இல்லை. படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி அழைப்பது விழி வேற்றுமை. என்ன கண்ணா வரப்போகுதுங்க? விழி, விழித்தல், இந்த லீ வரணும், விழி வேற்றுமை. ஓகேவா? ஓகே. உருபும் பயனும் உடன்தொக்க தொகை சொன்னோமா? தமிழ் தொண்டு அப்போனா என்னது? தமிழுக்கு செய்த தொண்டு, அப்படிதானே? அப்போ தமிழுக்கு செய்த தொண்டு. ஐ ஆல் கு. அப்போ இது எத்தனாவது? 2 3 4, நாலாவது வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. ஓகேவா? தேர் பாகன்னா என்னது? தேரை ஓட்டும் பாகன். அப்போ வந்து ஐ ரெண்டாம் வேற்றுமை உருபும் ஐ என்ன காமெடியாக இருக்குது, ஐ இது ஓட்டிய அப்படின்னா பொருளும் உடன் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஓகேவா? அப்போ பேர்லேயே இருக்குது உருபும் அந்த செயல் அந்த பயனும், தொகைனா மறைஞ்சிருச்சு. ஓகேவா? ரெண்டும் சேர்ந்து உடன் தொக்கை ரெண்டும் சேர்ந்து மறைஞ்சு போச்சு. ஓகே. உண்மை தொகை அப்படின்னா என்னது? இரு சொற்களுக்கு இடையில் உம் என்ற சொல் மறைந்து வந்தால் அது உண்மை தொகை. ஓகேவா? அண்ணனும் தம்பியும், கபிலரும் பரணரும். ஓகே. கபிலர் கபிலர் வந்து என்ன தெரியுமா சொன்னார் ஒரு இதில் என்னமோ சொன்னாரே, எல்லாம் கொடுப்பவன் இல்லை எல்லாம் கொடுப்பவன் மலையமான் சொன்னாருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி அது அவரை பற்றி சொன்னாரா, குமணனை பற்றி இவர் சொன்னாரா? இல்லை, குமணன் வந்து பெருந்தலை சாத்தனார் தான், அவர் தான் அவரை பற்றி சொன்னார். ரொம்ப மனம் குவஞ்சிக்கிட்டே இருப்பாருன்னு. அந்த கபிலருக்கு வந்து இதெல்லாம் வந்து எங்கே தெரியுமா வந்துச்சு? அறம் பற்றி இல்லை, ஆமாம் அறம் பற்றி தான். இந்த மாதிரிலாம் அந்த வள்ளல்கள் ஒரு அறம் போட்டாங்கன்னு ஒன்று போட்டுட்டு இருந்தாங்களே, அங்கய்யா அந்த அறங்களை பற்றி இருந்துச்சே. நிலா முற்றங்களில் இது என்னது? சிற்று அகல் ஒளி, சிலப்பதிகாரம். ஐயா தெய்வங்களா சீக்கிரம் வாங்க. புறப்பொருள் இலக்கணம்லாம் தாண்டி எங்கேயோ போயிருந்துச்சே. அடாடா, இங்கே நினைக்கிறேன். ஆமாம், நிறைய இருக்குது. இதில் கீழே இருந்துச்சே. எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? வள்ளல்கள் பற்றி. கபிலர். கபிலர் வந்து எல்லாவற்றையும் கொடுப்பவன் அப்படின்னு மலையமான் திருமுடிக்காரியை பற்றி பாடினார். ஓகேவா? ம் ம் ஆமாம், ரொம்ப பிரைட்டாக இருக்குது. டிங் டிங் டிங். ரைட், எதுக்கு டாட்டாச்சு? ரைட்டா, எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று கபிலர். பரணர் வந்து யாரை பார்த்தாரு? பரணர் வந்து பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன் அப்படின்னு சொன்னார். ஓகேவா? பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன் என்கிறார் பரணர். பேப்பா. பேகன் பரணர். பேகன் வந்து என்ன பண்ணுவான்? மறுமை பின்னாடி இருக்குதா அப்படின்னு நோக்காமல் கொடுப்பான். ஓகேவா? Okay fine. So உண்மை தொகைனா வந்து உம்மு மறைஞ்சு வந்தால் உண்மை தொகை, அவ்வளோதான். ரைட். தொகைன்னு வந்துட்டாலே மறைஞ்சு வருது, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து என்று உம்மை. என்று உம்மை அப்படின்னு என்னது? என்று உம்மை, உம் என்ற இடைச்சொல் வெளிப்படையாக வந்தால் அது என்றும்மை. உம்மை தொகைனா உம்மை தொகையாச்சு. இங்கே வந்து என்று உம்மை, உம்மை வந்துருச்சாலே அது என்று உம்மை. பூரியும் கிழங்கும் தாயும் செய்யும் நலம். ஓகே. உவமை, உவமை தொகை அப்படின்னா இரு தொகையா மறைஞ்சிருக்கு. அப்போ உவமை வந்து மறைஞ்சு வருது. இரு சொற்களோட உவமை உருவு மறைந்து வந்தால் அது உவமை தொகை எனப்படும். முத்துப்பல் அப்படின்னது முத்து போன்ற பல். ஓகேவா? முத்து போன்ற பல். ஆனால் இதில் இரண்டாம் வேற்றுமை மூன்றாம் வேற்றுமை எதுவுமே வரல, வெறும் உவமை மட்டும்தான் மறைஞ்சு வந்திருக்கு. போன்ற அந்த ஒரு எக்ஸாம்பிள், அந்த அந்த நடுவில் இருக்க அந்த அட்ஜெக்டிவ், அது அட்வர்பா இல்லை அட்ஜெக்டிவ் தான் நினைக்கிறேன். என்னடா இங்கிலீஷ் கிராமர் குழம்பு போயிடுச்சு. சரி போகட்டும். ஓகே. முத்து போன்ற பல் உவமை தொகை. பண்பு சாரி முத்துப்பல் உவமை தொகை. உவமை வந்து ஓப்பனாக வந்தால் முத்து போன்ற பல்ன்றது உவமை ஓப்பனாக வர்றது. என்றும்மை வந்து என் உம் வந்தால் என்றும்மை, உம் மறைஞ்சா உம்மை தொகை, உருவம் பயன் உணர்ந்தக்க தொகை, ரெண்டு இது மறைஞ்சு வரணும். பண்பு தொகை. பண்பு தொகைனா நிறம், வடிவம், சுவை, அளவு இவற்றை உணர்த்தும் பண்பு பெயர். பண்பு தொகைனா பண்பு மறைஞ்சு வந்தால் பண்பு தொகை. ஓகேவா? அப்போ கலர்ஸு இதுதான் அந்த அட்ஜெக்டிவ்னு நினைக்கிறேன். ஒன்று எவ்வளோ சூப்பராக இருக்குது, என்ன இதாக இருக்குது, அதானே என்னடா அட்ஜெக்டிவ்க்கு மீனிங் மறந்து போச்சு. ரைட்டு. பண்பு தொகை வந்து அட்ஜெக்டிவ் தான். ஓகேவா? செங்காந்தாள் செம்மையான காந்தல் மலர். இன்மொழி இன்மையான மொழி. ஓகேவா? ஸோ அந்த பண்பு மறைந்து வந்தால் அது பண்பு தொகை. இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னா வந்து ரெண்டும் ஒரே மாதிரியான ஒரு பண்பு வச்சிருக்க ஒரு இது. ஓகேவா? இல்லையா? சாரை பாம்பு ஞாயிற்றுக்கிழமை. What do you mean? சாரை பாம்பு, சார சாரையாக போகிற பாம்பா? இல்லையே, எப்படி இது பண்பாக வரும்? ஞாயிறு வர கிழமை ஞாயிற்று, என்னென்னமோ சொல்கிறேன், இரு பார்ப்போம். விரலால் எழுதும். என்னது இது? என்ன பார்த்தோம்? இரு பெயரொட்டு பண்பு தொகை. பண்பு சொற்களுடன் வேறு சொற்கள் சேர்ந்து வந்து ஆகிய என்ற சொல் மறைந்து வருவது பண்பு தொகை. ஆகிய மறந்து வருதா பண்பு தொகை. எப்படி? எக்ஸாம்பிள் சொல்லுங்கோ.
பண்புத்தொகை வந்து முதுமொழி நந்தமிழ். ரைட்டு. வேற்றுத்தொகை பார்த்தாச்சு. செவியை சாய்த்து, கடனை வாங்குவது, இயற்கையின் நுட்பம், ஐயால் கோயின் அதுக்குன்னு வந்துருச்சு. வினைத்தொகை தொகை வந்து அணியும், அது ஒரு செயல் வரும். எழுகின்ற காட்சி, உரைகின்ற இடம். ஓகே, அது ஓகே. இப்போ எனக்கு வந்து இது வேணும், இரு பெயரட்டு பண்பு தொகை வேணும். பண்பு பெயர் இடம்பெற்ற பண்பு தொகை. ஓகே. பலா மரம். பலா என்பது சிறப்பு பெயர் சொல், மரம் என்பது பொது பெயர் சொல். பலாமரம். ஏ அடப்போங்க ஐயா. இரு பெயரட்டு பண்பு தொகை என்பது பொது பெயரோடு சிறப்பு பெயரோ சிறப்பு பெயரோடு பொது பெயரோ சேர்ந்து அமர்ந்து ஒரு பொருளை. ஓ ஓகே. ஆகிய என்ற சொல் மறைந்து வருமா? ஓகே. இப்போ வந்து சாரை பாம்புல பாம்பு ஒரு பொது பாம்பு, அதில் ஒரு ஸ்பெசிஃபிக் டைப் சாரப்பாம்பு இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிறுன்றது சும்மா சொன்னாலுமே அது ஒரு கிழமை தான். அதோட காமன் நேம் கிழமை, சிறப்பு நேம் ஞாயிற்றுக்கிழமை. ரைட். இதெல்லாம் பாருங்க. மார்கழி திங்களா, திங்கள் பாம்பு ஆகிய பொது பெயர்களுக்கு முன்பு மார்கழி சாரை என்ற சிறப்பு பெயர்கள் வந்து மார்கழியாகிய திங்கள், சாரையாகிய பாம்பு. ஓகே ஓகே என்னும் இரு பெயர்கள் வந்தனால அது பேர் இரு பெயரொட்டு பண்பு தொகை. Nice bro. Okay, எனக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ இதில் வந்து சிறப்பு பெயர் ஒன்றும் பொது பெயர் ஒன்றும். அதாவது for example cardiothoracic surgeon, surgeon தான் அது, சர்ஜன் is common. ஆனால் அந்த சர்ஜரியில் என்ன சர்ஜரி? Cardiothoracic surgery. எப்படி அது வந்து இரு பெயரொட்டு பண்புத்தொகை அப்படின்னு வருமா? வரும். வெறும் கார்டியோதொராசிக்னு சொன்னாலும் நம்ம சர்ஜன் தான் நினைப்போம் இல்லையா? சரி, நினச்சிட்டு போவோம். வினைத்தொகை. வினைத்தொகைனா என்ன? அந்த முன்னாடி இருக்கிறது வந்து அது ஒரு செயலாக இருக்கும். செயல், இதனால் வந்து இந்த செயல் அப்படின்னு. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினைப்பகுதியை தொடர்ந்து பெயர் சொல் வந்தால் அது வினைத்தொகை என்று பெயர். எச்சம் இரண்டு வகைப்படும், பெயரெச்சம், வினையெச்சம். ஓகேவா? பெயரெச்சம்னா என்னது? பெயரெச்சம்னு ரெண்டு இருக்குது. தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். வினையெச்சம்ல ரெண்டு இருக்குது, தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு. ஒன்றுமே இல்லை, தெரிநிலைனா பார்த்தாலே தெரிஞ்சிடும், குறிப்புனா குறிப்பால் உணர்த்தும்னு நினைக்கிறேன். ஓகேவா? முற்றெச்சம்னு ஒன்று இருக்குது. சரி, இப்போ இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? வினைத்தொகை. வினைத்தொகைனா செய்யும் செயல் மறைந்து வருகிறது. ம் ஓகே. சொல்லில் வந்து பெயர், ஒரு நேம் இருக்கும், ஒரு வேர்ப் இருக்கும், வினை இருக்கும், இடை இருக்கும். அது உரினா அது என்ன செய்யுது அதுவா இல்லையா? தான் வினையாச்சே. சரி, பெயர் சொல் வந்து பொருட்பெயர், இடப்பெயர், காலம் இருக்கும், சினை பெயர், குணப்பெயர், தொழில் பெயர், பண்பு பெயர், இடுகுறி பெயர், இடுகுறி சிறப்பு பெயர், காரண பெயர், காரண சிறப்பு பெயர். இந்த காரண சிறப்பு ஏதோ ஒன்று கேட்டிருந்தான் நினைக்கிறேன் போன தடவை. போலி மூணு வகைப்படும். பருப்பு போலி, அது வந்து போலி, இந்த லீ வருமோ? இந்த லீ வரும்னு நினைக்கிறேன். போலிக்கு பருப்பு போலி, நெய், அந்த இதெல்லாம் போட்டு சொல்லுவோம். சரி, முதற்பொலி, இடைப்பொலி, கடைப்பொலி, முற்றுப்பொலி, இலக்கண போலி. பிழை வந்து சந்திப்பிழை, வல்லின எழுத்துக்கள், கசடதபர, அளபடை. இது என்ன சும்மா கொடுத்துருக்காங்களாம். முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள், உயிரளபெடை மூன்று வகைப்படும். இன்னிசை அளபெடையே. ஓகே, செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை, வழுவு, வளாநிலை, ஏனப்பா இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி ஏதோ ஒரு வீடியோவாக என்னமோ தெரில, டெலகிராமில் சும்மா வந்துச்சு இருக்கும்னு நினச்சி எடுத்தேன். இலக்கியம், சங்க இலக்கியங்களில் வந்து அகம் புறம் ரெண்டு இருக்குது, 10 பாட்டு, 8 தொகை. இதில் 8 தொகை வந்து என்னென்ன? நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து. இல்லை, ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணுன்னா, அது ஒரு பாட்டு இருக்குல்ல, 8 தொகையோட பாட்டு. அந்த பாட்டு பாட்டு ஓங்குபரி பாடல் ஒத்த அந்த பாட்டு. ம் ம் ஏ நான் கேட்குறேன், அந்த பாட்டு எங்கய்யா? இத்திரத்த 8 தொகைன்னு வருமையா? எப்படி ஸ்டார்ட் ஆகும்? நற்றிணை நல்ல நானே சொல்கிறேன். நற்றிணை நல்ல குறுந்தொகை, பதிற்று பத்து, ஓங்குபரி பாடல், பதிற்று. கடைசியில் வந்து க்ளூவாக கொடுத்த பாட்டு மறந்து போச்சு. கற்றறிந்தார் ஏத்தும் களி. கற்றறிந்தார் ஏத்துறது என்னது? களி, கலித்தொகை. கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்தை 8 தொகை. ஓகேவா? ஓகே. அற்றிணை நல்ல குறுந்தொகை. ஓகே, அவங்க கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு, இதெல்லாம் 8 தொகை, 8 நூல்கள் இருக்குது. Right right. கலித்தொகையும் 8 தொகையில் தான் வருது. ஓகே. 10 பாட்டு வந்து திருமுருகாற்றுப்படை நக்கீரர், போருநாராற்றுப்படை முருகுடி, I think spelling தப்பு. சிறுபாணாற்றுப்படை நத்தத்தனார். சிறுபாணாற்றுப்படை வந்து வள்ளல்களை பற்றி பாடுச்சு, கரெக்டு. பெரும்பாணாற்றுப்படை வந்து காடுந்துகிழார். முல்லைப்பாட்டு வந்து நப்பூதனார். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சி வந்து அவங்க ரொம்ப வந்து மோனையோட தான் பேசுவாங்க, மாமா மாமான்னு வரும். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். குறிஞ்சிப்பாட்டு கபிலர், குறிஞ்சிப்பாட்டு கபிலர். பட்டினப்பாலை காஞ்சனார். நெடுநல்வாடை நக்கீரர். நக்கீரர் வந்து திருமுருகாற்றுப்படையும் நெடுநல்வாடையும் எழுதியிருக்கார். மலைபடுகடாம் பெருங்குன்றூர் கிழார். மலைபடுகடாம், அந்த யானை வந்து மலையாகவும் மலை மேக் பண்ணுற நாய்ஸஸ் வந்து யானைக்கு மதம் பிடிச்ச மாதிரியும் சொல்கிறதுனால அது மலைபடுகடாம். மலைபடுகடாமில் வந்து யார் எழுதினார்னா பெருங்குன்றூர் கிழார். மலை குன்று ஒரே மாதிரி இருக்கா? மலை குன்று மலைபடுகடாம் பெருங்குன்றூர் கிழார். ஓகேவா? இதில் என்னத்தை, ஸோ இது வந்து ஒன்றும் அவ்வளோ ஃப்ரூட்ஃபுல்லாக இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை பேசிக்ஸ் கொஞ்சம் இது பண்ணுமா, கொஞ்சம் இந்த வினைத்தொகை பார்ப்போமா? ஒரு நிமிஷம் பார்ப்போம்.
இத்து வருமா? இத்து வருமா வராதா? ஐக்கு பின்னாடி ஒரு இத்து வரும் தானே, இல்லையா? அதுக்கு ஒரு பேர் இருக்கும் இலக்கணத்தில், போங்கடா மறந்து போச்சு. இத்து வருது. மூன்று கால வினைகளையும் திருநிலை எக்ஸாம்பிள் சொல்லுங்க ஐயா. ஊறுகாய், ஊறும் காய். கடி நாய், கடிக்கின்ற நாய். படற்கொடி, படரும் கொடி. சுடுசோறு, சுடும் சோறு. குடிநீர், குடிக்கும் நீர். ஓகேவா? இதெல்லாம் வந்து காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினைப்பகுதியை தொடர்ந்து பெயர் சொல் வந்தால் அது வினைத்தொகை. இப்போ நம்ம இதை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, இப்போ குடி நீர், ஓகேவா? இதில் குடி வந்து ஒரு வினை, நீர் வந்து ஒரு பெயர், ஓகேவா? இப்போ இது என்னது? குடிக்கின்ற நீர், ஓகேவா? இந்த குடிக்கின்ற, குடித்த அதெல்லாம் வந்து காலம் காட்டும் இடைநிலை, ஓகேவா? அது குடிச்சிக்கிட்டு இருக்கியா, குடிச்சிங்களா, குடிக்க போறீங்களா, அந்த காலம் காட்டும் இடைநிலை. பெயரெச்ச விகுதி வந்து இதில் எது? What do you mean by பெயரெச்சம்? ஓகேவா? டுக் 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 டுக். ஒரு எச்சம் முற்று பெறாத வினைச்சொல் பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம், கரெக்டு. அப்போது இதில் இந்த குடித்தன்ற ஒரு வினையெச்சம், வினை வித் இடைநிலை, குடித்த நீர் ஆர் குடிக்கின்ற நீர், குடிக்கும் நீர், நீர் இல்லாமல் வெறும் அது வந்து ஒரு இப்போ குடித்த அப்படின்னா அது ஒரு சென்டென்ஸ் முடிவாகாது இல்லையா? ஸோ அது ஒரு பெயரெச்சம். ஏன்னா பின்னாடி ஒரு பேர் வந்தால் தான் அது முடியும். அப்போ அது ஒரு பெயரெச்சம். ஸோ பெயரெச்சம் வித் that காலம் காட்டும் உருபு, சாரி இடைநிலை வந்து மறைஞ்சு வர்றது வினைத்தொகை. ரைட், இவ்வளோ இதில் வராது. குடிநீர் வினைத்தொகையா? ஆமாம், அவ்வளோதான். ரைட்.